மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழக வெற்றிக்கழக இரண்டாவது மாநில மாநாடு வெற்றி அடைய வளையங்குளம் கருப்பசாமி கோவிலில் கிடா வெட்டி விருந்து வைத்த டிவிகே கட்சியினர். மதுரையில் வரும் ஆகஸ்ட் இருபத்தொன்றாம் தேதி தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. அதனை தொடர்ந்து மாநாட்டிற்கான பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. தற்போது மாநாட்டுக்கான வேலைகள் தொண்ணூறு சதம் பணிகள் முடிந்து தயார் நிலையில் உள்ளது. இந்நிலையில் தமிழக வெற்றிக்கழக சார்பில் மாநாடு வெற்றி அடைய வலையங்குளம் கருப்பசாமி கோவிலில் கிடாவெட்டி விருந்து வைக்கப்பட்டது. வலையங்குளம் கருப்பசாமி கோவிலில் நடைபெற்ற கிடா விருந்தினை தமிழக வெற்றிக் கழக மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் துவக்கி வைத்தார். தமிழக வெற்றிக்கழக மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் கல்லணை தலைமையில் கிடா விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு, இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநில மாநாடு தமிழ் வளர்த்த மதுரை மாநகரில் நடைபெறுவதில் பெருமையடைகிறோம். அந்த மாநாட்டு திடலை இன்றைக்கு எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய மைதானமாக உருவாக்குவதற்காக தங்களுடைய உன்னத உழைப்பை வழங்கிய ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை சிறப்பிக்கும் வகையிலும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் மதுரை வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் சகோதரர் விஜய் அன்பன் கல்லானை அவர்களின் ஏற்பாட்டில் ஐயனார் திருக்கோவிலில் சிறப்பான கெடாவிட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அதிலே சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கெடா வெட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட இந்த உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சிறப்பு விருந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருந்து நிகழ்ச்சியிலே பங்கேற்று நாங்களும் மனம் மகிழ்ந்திருக்கிறோம். எப்போதுமே ஒவ்வொரு செயலுக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல இந்த மனித உழைப்பு மகத்தானது. அதை போற்றுகின்ற தலைவர் எங்களது கழக தலைவர் தளபதி அவர்கள். அதன் வழியில் கழக பொதுச் செயலாளர் அவர்களின் முன்னெடுப்பில் இந்த சிறப்பான கெடாவெட்டு நிகழ்ச்சி, விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தஞ்சை மத்திய மாவட்ட கழக செயலாளர் விஜய் சரவணன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.